பாப்பா என்னப்பா குமார் கண்ணெல்லாம் செவந்திருக்க, என்னப்பா காரணம்? நைட் என்ன கொசு தொல்லையா? கொசு தொல்லை இல்லையா, இந்த இந்த ஃபோன் தொல்லை. என்னையா சொல்கிற? ஆமாயா, எம்டி ஃபோன் நம்பர் என்னன்னு சொல்லி என்னை பிடிச்சி இம்சை பண்ணிட்டான்ப்பா ராத்திரி. நான் அதை பார்த்து எடுத்து கொடுத்த உடனே எனக்கு அவன் வந்து கொஞ்சம் திருப்தியானான். அந்த ஃபோன் நம்பரை வந்து அவன் அப்புறம் கூட கேட்கலாம்பா, இப்போவே கேட்டிருக்கான்பா. அவன் யார் எம்டி நம்பரை வந்து ஒருத்தன் இவனுடைய குழி கேட்டிருக்கான். சரி, அதனால தான்ப்பா ஆச்சு. நான் ஒரு கதை சொல், ஏயா நான் எவ்வளோ கஷ்டத்தை சொல்கிறேன், நீ கதை சொல்கிறேன், நீ கேளியா, கேட்டால் மனசு திருப்தியாக இருக்குன்னு சொல்லிட்டு தெனாலிராமன் என்ன பண்ணான், ஒரு தடவை வீடு வந்து வீட்டில் வந்து ஓடு மாற்றினான். இப்போல்லாம் தான் கட்டடம் அது இதுன்னு என்னென்னமோ ப பேலஸு வீடுலாம் அப்படியே கண்ணில் கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி இருக்குது. அந்த காலத்தில் ஓட்டு வீடுங்க, நாங்களாம் கூட ஓட்டு வீட்டில் இருந்தாங்க. என்ன பண்ணான் தெனாலிராமன் என்ன பண்ணான், ஓட்டு ஓடு மேலே ரிப்பேர் பண்ணுறதுக்கோசரம் மேலே ஏறி ஓடு ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க ஆளுங்களை வச்சு. அப்போது வந்து யாரோ ஒருத்தன் வீட்டு கதவை தட்டினான், பக்கத்து வீட்டுக்காரன். தட்டினோடனே சரி மேலே வாப்பான்றான். அவன் என்ன சொல்கிறான், நீ கீழே வாயா அப்படின்றான். தெனாலிராமன் இறங்கி வந்தான். இறங்கி வந்தோடனே எனக்கு கை மாத்தா கொஞ்சம் பணம் கொடுன்னு கேட்டான். தெனாலிராமனுக்கு கடுப்பாக போச்சு. அவன் என்ன பண்ணான் தெரியுமா, நேராக அவனை வந்து என்ன மேலே போனான். ஏன்னா நான் கேட்குறேன் போயினே இருக்கேன்னா, சரி நீ மேலே வா சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மேலே வந்தான். என்கிட்ட பணம் இல்லைன்னா. ஏண்டா அதை நான் கீழே வர, நான் மேலே இருந்தவன நீ கீழே கூப்பிட்டு சொன்னியா இல்லையா பணம் வேணும்ன்ட்டு இங்கேருந்தே கேட்டிருக்கலாம் இல்லை. அதே மாதிரி தான் நானும் சொன்னேன். அதை மாதிரி நீ என்ன பண்ணு, இப்போது உனக்கு ஃபோன் பண்ணான் பாரு, அவனை இன்னைக்கு ராத்திரி ஃபோன் போட்டு கூப்பிடு. என்ன பண்ண, நீ கூப்பிடு, கூப்பிட்டுட்டு உங்கள் கையில் இருக்கிற எல்லா ஃபோன் நம்பரும் அவன்கிட்ட சொல்லிவிடு. உன் தூக்கத்துக்கு எடுத்த மாதிரி அவன் தூக்கமும் கிடக்கணும். என்னடா குமார், உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.